பார்த்தீங்கன்னா ரெஸ்டே இருக்காது. நேரலைக்கு வந்ததுக்கு மிக நன்றிங்க சார். நான் எப்போதுமே கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஆமாம் ஆமாம், கவனமாக இருக்கும்போதுங்க சார் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. அது அப்போ வெற்றி நோக்கி நம்ம ஈஸியாக போய்க்கலாம் இல்லைங்களா? எந்த ஒரு எந்த ஒரு படியும் முதல் படி இருக்கட்டும், எந்த ஒரு படிக்கட்டுலேயே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் படி, செகண்ட் படி, தேர்ட் படி இப்படி தான் போகணும் இல்லைங்களா? எடுத்தோடனே ரெண்டு படி தாண்டுறது இல்லை பத்து படி தாண்டுறதுன்னா அதுலேருந்து விழு சறுக்கி விழுந்தோம்னா பத்து படி தாண்டி கீழே வந்து விழுந்துருவோம். எப்பயுமே நம்ம வெற்றி பார்த்தீங்கன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் இப்படின்ற இந்த மாதிரி போகும்போது நித நிதானமாகவும் கவனமாக இருக்கும்போது நம்ம எந்த இலக்கை போய் அடையிறோமோ அதுக்கு நேர் கண்டிப்பாக போய் அடைய முடியும் இல்லைங்களா? கொஞ்சம் அச அசந்தால் பின்தங்கி விடுவோம். ஆமாங்க சார், உண்மைதான்.
Hi, hello, welcome to my channel. This is Revathi Saravanan's world channel live in chat. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெற்றி தோல்வி இதை பற்றி தான் இன்னைக்கு டாப்பிக்கை கொண்டு வந்திருக்கேன். சிறிது நேரம் உரையாடி விட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்கலாம், ஓகேங்களா? இன்றைய நாள் எல்லாருக்கும் எப்படி போச்சு? சண்டே வீக்கெண்டு அவ்வளோதான், இன்னையோட முடியுது. விடுகிற பொழுது எல்லாருக்கும் நல்ல பொழுதாக விடிய வேண்டும். எல்லாரும் வெற்றி நடை வெற்றியை கவனத்துடன் செயல்பட்டு வெற்றியை நோக்கி நம்ம போகணும், ஓகேங்களா? எந்த ஒரு ஃபீல்டாக இருந்தாலும் நம்மளுடைய கோல் என்ன, அதை நோக்கி தான் செல்லணும். எப்பயுமே பின்தங்கக்கூடாது. கவனத்துடன் செயல்பட்டால் நம்ம எந்த இலக்கை அடையணும்னு நினைக்கிறோமோ அந்த இலக்கை கரெக்டான டைமில் போய் ரைட் டைம் அண்ட் ரைட் வேல வந்து அடைய முடியும், ஓகேங்களா? இதான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டாப்பிக்காக கொண்டு வந்திருக்கேன், வெற்றியும் தோல்வி. ஒரு வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எப்பயுமே வெற்றியும் தோல்வின்றது மாறி மாறி வரணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையே வந்து ரொம்ப சுவாரஸ்யமாக இரு இருக்கும் இல்லைங்களா? இன்னைக்கு இந்த டாபிக் பற்றி தான் பேசினேன். நிறைய நண்பர்கள் வந்து நேரலையில் நிறைய விஷயங்கள் பற்றி பேசியிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு நேரலையில் வந்த அனைத்து நண்பர்களுக்கும் நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி தொடர்ந்து நம்ம ஒரு புது புது டாப்பிக்கை கொண்டு வந்து நல்ல நல்ல விஷயங்களை பற்றி தொடர்ந்து நம்ம பேசுவோம், ஓகேங்களா? அதே மாதிரி Revathi saravanan's world சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் இந்த பெல் நோட்டிஃபிகேஷன் எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸ் பார்த்தீங்களா வந்து தொடர்ந்து வரும். பார்த்துட்டு எப்படி இருக்கு கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்ஸை என்னோடய வீடியோவுக்கு தெரிவிங்க. நான் உங்கள் எல்லோருக்குமே நான் ரிப்ளை பண்ணுறேன், ஓகேங்களா? இதே மாதிரி தொடர்ந்து ஆதரவு தெரிவிங்க. ஃபைனலாக ஒன்று சொல்லிக்கிறேங்க, விடாமுயற்சி எப்பவுமே வெற்றி, விஸ்வரூப வெற்றின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? எப்பவுமே தன்னம்பிக்கையுடன் விடாமுயற்சின்னு ஒரு செயல்படும் போது கண்டிப்பாக ஒரு வெற்றின்ற ஒரு இலக்கை எல்லாரும் அடைவோம், ஓகேங்களா? விடியிற பொழுது எல்லாருக்கும் நல்ல பொழுதாக விடியட்டும். இன்றைக்கு வந்த நேரலையில் வந்து பேசிய அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் உங்கள் அனதர் லைவில் வருகிறேன். அதிலிருந்து உங்களிருந்து விடைபெறுவது ரேவதி சரவணன். Thank you, நன்றி.